நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலை எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயரை வழிபடுறதுனால நோய் நீங்கும், இன்னொன்று நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். அது என்ன எதை செஞ்சால் நம்ம நினச்சதெல்லாம் நடக்குன்ற பரிகாரத்தையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஞ்சநேயரை வழிபடாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. பலர் இவரின் தீவிர பக்தர்களாக இருக்கின்றனர். ராமரையும் சீதையும் ஒன்று சேர்த்து வைத்ததுடன் ராமர் போரில் வெற்றி பெற்று சீதையை மீட்க முக்கிய பங்கு ஆற்றியவர் ஆஞ்சநேயர். பக்தர்களின் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு வெற்றிகள் குவியும் என்பது நம்பிக்கை. ராமரின் வாயாலே சிரஞ்சீவி வரம் பெற்றவர். பக்தி, வீரம், பேச்சு திறன், சேவை எல்லாவற்றுக்கும் உதாரணமாக சொல்லப்படுபவர் வீர ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை வழிபடுபவர்கள் ஆரோக்கிய பலத்துடன் வாழ்வார்கள். சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். ஆஞ்சநேயரை வழிபடுபவர்கள் மனதில் உள்ள கஷ்டங்கள் தீரும், தொழில் அபிவிருத்தி அடையும், குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் தீரும், நோய் நீங்கும். ஆஞ்சநேயர் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம் என்பதால் அனைத்து நாட்களும் ஏற்ற தினங்களாக அனுமனை வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். முதலில் நாம் எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் எந்தவித நோயாக இருந்தாலும் தீர ஆஞ்சநேயருடைய சிரஞ்சீவி மந்திரத்தை முதலில் பார்க்கலாம். நீண்ட நாட்களாக தீராமல் இருக்கும் நோய்கள் குணமாக வேண்டும். எத்தனையோ கோவில்களில் வேண்டிக் கொண்டும் மருத்துவமனைக்கு சென்று கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் கொஞ்சம் கூட சரியாகாமல் இருக்கும். ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமானது பார்த்தீங்கன்னா உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை. பணம் பொருள் இருக்கின்றதோ இல்லையோ, ஆனால் உடல் ஆரோக்கியத்துடன் இருந்தாலே நம்மை விட பாக்கியசாலிகள் யாராக இருக்க முடியும் சொல்லுங்கள். உடல் ஆரோக்கியம்தான் இறைவன் நமக்கு கொடுத்த சொத்து. அதை நாம் பாதுகாப்பது நமது கடமை. என்னதான் மருந்து சாப்பிட்டாலும் இறைவன் நமக்கு அருள் புரிந்தாலே மருத்துவ செலவு இல்லாமல் இருக்கும். தீர்க்க ஆயுளுடன் இருக்க நாம் சொல்லும் மந்திரங்கள் நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். ஒவ்வொரு மந்திரத்திற்கு ஒரு தனித்துவமான சக்திகள் உண்டு. அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் முழுமையான பக்தியுடன் சொல்லி வந்தால் நிச்சயம் அந்த நோய் நம்மை விட்டு நீங்கும்.
எத்தனையோ நாள் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் இந்த மனிதனுக்கு இந்த மந்திரத்தை சொல்ல வைப்பது அவன் கர்மாவானது அவனை விட்டு நீங்கும். அந்த நோய் அடியோடு நீங்கி வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உயரக்கூடும். நோய் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். அல்லது அவர்களால் சொல்ல முடியவில்லை என்றால் குடும்பத்தினரோ அல்லது உறவினர்களோ அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லி வரலாம். அந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா, அந்த மந்திரத்தை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் சனிக்கிழமை ஆரம்பிக்கலாம். இதை வந்து ஒரு நாளைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்லலாம். ஒரு முறை சொல்லலாம், 2 முறை சொல்லலாம், 3 முறை சொல்லலாம். உங்களால் எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டு வரும்பொழுது அந்த நோய் முற்றிலும் நீங்கும். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாத்திரை உட்கொள்ளும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாத்திரையை போட்டுட்டு நீங்கள் தண்ணீரை வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி நின்று நீங்கள் இந்த மாத்திரையை உட்கொள்ளும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அது மாத்திரையுடைய வீரியம் வந்து 50% என்றால் இந்த மாத்திரத்தின் மீதமுள்ள 50% வந்து இந்த மந்திரத்தின் மூலமாக அதை சரி செய்யக்கூடும். உடல் ஆரோக்கியமாக மாறும். கண்டிப்பாக நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உடலில் இருக்கிற நோய் முற்றிலும் நீங்கும். அடுத்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கூடிய விரைவில் ஒரே வாரத்தில் சரி செய்யக்கூடிய ஒரு சின்ன பரிகாரம் தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. இது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை சாற்றுவார்கள். வெற்றிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அதீத சக்திகள் இருக்குது. அந்த வெற்றிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படையில் நீங்கள் அந்த வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதில் வந்து சந்தனம் அல்லது மஞ்சளை குழச்சி அந்த வெற்றிலையை காம்பை கிள்ளிட்டு நீங்கள் ராமா என்ற வாசகத்தை வந்து அந்த வெற்றிலையில் எழுதி அதற்கு மேல் வந்து மஞ்சளும் குங்குமம் தூவி வீட்டில் ஆஞ்சநேயர் படம் இருந்தால் ஃபோட்டோக்கு முன்னாடி வந்து அந்த 5 வெற்றிலையும் வச்சுட்டு அது மேலே ராமான்னு எழுதிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் கற்பூர ஆராதனை செஞ்சு உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் ஆஞ்சநேயர்கிட்ட சொல்லலாம். எங்கிட்ட வீட்டில் ஆஞ்சநேயர் ஃபோட்டோ இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் நேராக இதை நேராக கோவிலே கூட அங்கே கோவிலுக்கு முன்னாடி ஆஞ்சநேயர் சுவாமிக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துட்டு அந்த வெற்றிலையில் வந்து நீங்கள் ராமான்னு எழுதி மஞ்சள் குங்குமம் சாற்றி கோவிலில் அவர் பாதத்தில் வச்சு நீங்கள் வணங்கிட்டு வரும்பொழுது உங்களுடைய கோரிக்கைகள் வந்து அனைத்தும் முற்றிலும் நீங்கும். நம்பிக்கையுடன் செய்யுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுடைய எல்லா பிரச்சனைகள், நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரி செய்யக்கூடும். அதிலும் குறிப்பாக வந்து கார்த்திகை மாதம் அல்லது மார்கழி மாதத்தில் நீங்கள் இந்த மாதிரி பரிகாரம் இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதத்தில் செய்யும் பொழுது ஆன்மீக மாதம் என்று சொல்வார்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் சீக்கிரமாக நிறைவேறும். ஸ்ரீராமனின் பக்தனான அனுமனை வாயு பகவானுக்கும் கந்தர்வ பெண்ணுக்கும் மகனாக சிவபெருமான் அவதரித்த புதல்வன் தான் அனுமன். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட அவதரித்தவர் தான் ஸ்ரீராமன். அதனால் நம்ம ஆஞ்சநேயரை வழிபடும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகள், கவலைகள் அனைத்தும் முற்றிலும் நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.